வணக்கம், நான் உங்கள் exam Guru Kali. TNPSC Group 4 exam July 12, 2025 வரக்கூடிய சனிக்கிழமை நடக்க போகுது. அந்த Group 4 தேர்வுல வெற்றி பெற அந்த கடைசி 3 மணி நேரத்தை பயன்படுத்துவது எப்படி? 9:30 முதல் 12:30 வரை, 9:30 to 12:30 PM அந்த 3 ஹவர்ஸை எப்படி பயன்படுத்துறது, யூட்டிலைஸ் பண்றது, நம்ம எக்ஸாமை எஃபிஷியண்டா பண்றதுக்கு. ஏன்னா எல்லாரும் படிச்சு தான் போறாங்க. 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு 15 லட்சத்தை விட்டுருங்க. அவங்க சும்மா கடமைக்காக அப்ளை பண்ணவங்க, எழுதி பார்க்கலாம்னு வந்தவங்க, வீட்டில் சொன்னாங்கன்னு வந்தவங்க, நானும் வந்தேன்னு வரவங்க, அவங்களாம் விட்டுருங்க. மீதி ஒரு 5 லட்சம் பேர். அந்த 5 லட்சம் பேர்ல எக்ஸாமுக்காக வெறித்தனமா படிச்சுட்டு வரவங்க 1 லட்சம் பேர் தான் இருப்பாங்க. அந்த 1 லட்சம் பேர்ல இருந்து 5000, 6000, 7000, 8000 சொல்லி போஸ்டிங் யாரு போக போறாங்க அப்படிங்கறத தீர்மானிக்க போகுது. அப்ப அந்த 1 லட்சம் பேரும் வேலைக்கு போக போறான் கிடையாது. 5000ல இருந்து 8000 பேர் தான் இந்த Group 4ல போக போறோம். அப்போ அந்த 8000 பேரு 1 லட்சம் பேர்ல இருந்து எப்படி சுருங்குறாங்க? அவங்க பெரிய பலசாலியா இருக்கலாம், அதாவது நாலேஜ் வைஸ் சொல்றேன், நிறைய படிச்சிருக்கலாம், நிறைய ரிவிஷன் பண்ணிருக்கலாம், நிறைய டெஸ்ட் எழுதி பார்த்துருக்கலாம், OMR practice பண்ணிருக்கலாம், நாலேஜ் பயங்கரமா இருக்கலாம், அதெல்லாம் மேட்டரே கிடையாது. அந்த 3 மணி நேரத்தை ப்ராப்பரா கரெக்டா பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறதான் விஷயம். அப்படி பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஜெயிக்கிறாங்க. ஆவரேஜா படிச்சவங்க கூட அந்த 3 மணி நேரத்தை எஃபிஷியன்டா பயன்படுத்தி அடிச்சுட்டு போயிடுவான். நல்லா படிச்சவன் போய் பதட்டமாகி 3 மணி நேரத்தை கோட்டை விட்டு வருவான். இந்த மாதிரி வாய்ப்புகள் நிறைய நடந்திருக்கு, நிறைய முறை இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கு எக்ஸாமால. அதனால உங்களை நீங்க மென்டலா உங்களை ஸ்ட்ராங்கா வச்சுக்க வேண்டியது அவசியம். எதுக்காகவும் பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க, எதை பத்தியும் பெருசா ரொம்ப திங்க் பண்ணாதீங்க, மைண்டை ஃப்ரீயா வச்சுட்டு போங்க. அதுக்கு ஒரு பேசிக்கான விஷயங்கள்லாம் சொல்றேன், நல்லா கவனிங்க. தேர்வுக்கு முன்னாடி நாள் வெள்ளிக்கிழமை நைட்டு நல்லா சாப்பிட்டு நல்லா சீக்கிரம் தூங்கிடுங்க. ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்காதீங்க, ஃபோன் பேசுறது மத்தெல்லாம் வச்சுக்காதீங்க, நல்லா தூங்குங்க. காலையில இயர்லியரா எழுந்துருங்க. சப்போஸ் நீங்க ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணி எக்ஸாமுக்கு போற மாதிரி இருந்தால் அதுக்கும் முன்னாடி எழுதுருங்க, ப்ராப்பரா அலாரம் வச்சு எழுந்துருங்க. அடுத்தது எழுந்துட்டு ரெஸ்ட் ரூம் போறது, குளிக்கிறது, அது எல்லாம் மற்ற விஷயங்கள், யோகா பண்றது, ப்ராக்டிஸ் பண்றது, எக்ஸசைஸ் பண்றது எல்லாம் பண்ணிடுங்க. அது உங்களோட விருப்பம். அதுக்கு டைம் ஏற்ற மாதிரி அலோகேட் பண்ணிக்கோங்க. ரெடி ஆனதுக்கு அப்புறம் கரெக்டாக சாப்பிடுங்க. சாப்பிடாம போகாதீங்க. மைல்டா இட்லி மாதிரி ஆப்பம், இடியாப்பம் இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் நீங்க சாப்பிட்டுட்டு காலைல போகலாம். எம்டிஆர் சில பேர்லாம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நான் விரதம் இருப்பேன்னு சொல்லுவாங்க, அது உங்களோட விருப்பம். ஏன்னா விரதம் இங்க இருந்துட்டு அங்கே போய் எக்ஸாம்ல மயக்கம் வந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு சொல்றேன் பார்த்துக்குங்க. ரெடி ஆனதுக்கு அப்புறம் உங்க அப்பா அம்மா கிட்ட, தாத்தா பாட்டி கிட்ட, கடவுள்கிட்ட வேண்டுதல் இருந்தா வேண்டிக்கிங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுடைய குருமார்கள், தெரிஞ்ச நண்பர்கள், தோழர் தோழிகள் அவங்கள்ட்டெல்லாம் வாழ்த்துக்களை வாங்கிக்கிட்டு எக்ஸாமுக்கு போங்க. கரெக்டாக எக்ஸாம் வேணும் 9, 8:30லேருந்து 9 மணிக்குள்ள ரீச் பண்ணிடுங்க. 9 தாண்டக்கூடாது, மைண்டில் வச்சுக்கோங்க. 8:30லேருந்து 9க்குள்ளார எக்ஸாம் ஹாலுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த எக்ஸாம் வெனு அந்த காலேஜோ ஸ்கூலுக்கு போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துருங்க. ரெஸ்ட் ரூம் போயிட்டு கொஞ்சமா தண்ணி குடிச்சிட்டு எக்ஸாம் போங்க. எக்ஸாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த எல்லாம் செஞ்சுட்டு உள்ளுக்குள்ள போயிடுங்க. சப்போஸ் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் தண்ணி தேவைப்பட்டா அவங்க கொடுப்பாங்க, இல்லை வெளில ஹாலில் வச்சிருப்பாங்க, நம்ம போய் வெளில குடிச்சிட்டு வந்துடலாம், அது பிரச்சனை கிடையாது. இந்த 3 விஷயம் கண்டிப்பாக கொண்டு போகணும். ஹால் டிக்கெட் எடுத்துட்டு போங்க, ஜெராக்ஸ் ஒரிஜினல் இருக்கலாம், அல்லது ஒரிஜினல் பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கலாம், அல்லது கலராகவும் இருக்கலாம். அடுத்ததாக black colour ball point pen. So இந்த ரோரிட்டோ ஃபேண்டா ஃப்ளோ அப்படிங்கிற பெண்ணை யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது கொஞ்சம் இந்த பந்து முனை பெருசாக இருக்கும். கருப்பு நிற பேனா, பந்து முனை பேனா தான் பயன்படுத்தணும். பிளாக் பால் பாயிண்ட் பென்னு தான். Ink pen, stick pen, pencil, blue pen, red pen எதுவும் கிடையாது. Only black ball point pen. 2 pen எடுத்துட்டு போங்க. புதுசாக எடுத்துட்டு போகாதீங்க, எழுதி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எடுத்துட்டு போங்க. ஆதார் கார்டை கொண்டு போகலாம், ஜெராக்ஸ் கொண்டு போகலாம், ஒரிஜினல் கொண்டு போகலாம். அந்த ஜெராக்ஸ் வந்து கலராகவும் இருக்கலாம், பிளாக் அண்ட் ஒயிட்டாகவும் இருக்கலாம், பிரச்சனை இல்லை. இதை தாண்டி உங்க ஹால் டிக்கெட்ல போட்டோ, சிக்னேச்சர் இல்லை, ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா பயப்படாதீங்க, அலோவ் பண்ணுவாங்க. என்ன பண்ணணும், ஒரு A4 sheet எடுத்துக்கோங்க. உங்க போட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுத்து பேஸ்ட் பண்ணுங்க. உங்க name, address, mobile number, email ID, உங்க குரூப் 4ஓட exam roll number, register number, இந்த டீட்டெயிலாம் எழுதி கொண்டு போய் உங்க சூப்பர்வைசர்ட்டு கொடுத்துருங்க. அலோவ் பண்ணுவாங்க, பயப்படாதீங்க. ஆர்டினரி வாட்ச் கொண்டு போகலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு என்ன கிடையாது, டிஜிட்டல் வாட்ச் அலோடு கிடையாது. தண்ணி தேவைப்படுறவங்க வீட்டில இருந்தே கொண்டு போவாங்க. சில பேர்லாம் வாட்டர் பாட்டில் கொண்டு போகலாம், உங்க விருப்பம் தான். ஆனால் டிரான்ஸ்பரண்டா இருக்கணும், மேலே லேபிள் ஸ்டிக்கர் எதுவும் இருக்கக்கூடாது. இங்க பார்த்தோம்னா உள்ள இருக்க தண்ணி தெரியணும், சரியா? அது அந்தாண்ட இருக்கிற ஆளும் தெரியணும். அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டா இருக்கிற வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. மாஸ்க் தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம், உங்க விருப்பம். பென்சில் அண்ட் ரப்பர் எரேசர் வந்து எதுக்காகனா ஏதாவது நம்ம எழுதிட்டு அரைக்கிறதுக்கு, ஏதாவது நோட் பண்றதுக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துட்டு போகலாம், உங்க விருப்பம் தான். கர்ச்சிஃப், எக்ஸாம் போற அன்னைக்கு சில பேருக்கு அங்கே எக்ஸாம் போனோடனே பதட்டத்துல வேர்க்கும், கையெல்லாம் ஈரமா இருக்கும். அதுக்காக கர்ச்சிஃப் என்ன பண்ணுவாங்க, யூஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா OMR sheet நனைஞ்சிரும், அதனால எடுத்துட்டு போகலாம், பிரச்சனை இல்லை. இப்போ நான் இங்கே சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேண்டேட்டரி கிடையாது, கட்டாயம் கிடையாது. கொண்டு போகலாம், போகாமலும் போகலாம், உங்க விருப்பம் தான். அதே போல இதை கொண்டு போனீங்கன்னா அங்கே அலோவ் பண்ணலாம், பண்ணாமலும் போகலாம். அது இன்விஜிலேட்டரை பொறுத்து இருக்குது. கரெக்டா எக்ஸாம் 9 மணிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா OMR sheet கொடுப்பாங்க. கொடுக்கலனாலும் கேட்டு வாங்குங்க. OMR sheet வாங்கினோடனே உங்க போட்டோ இருக்குதா, உங்க பேரா, எக்ஸாம் வேணும், டேட் அண்ட் டைம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது கொஷின் பேப்பரை 9:15 வாங்குங்க. சில பேர் கொடுக்க மாட்டாங்க, கேட்டு வாங்குங்க. 9:15 வாங்கின உடனே கொஷின் பேப்பரை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி எல்லா பேஜும் பிரிண்டா இருக்கான்னு பாருங்க. எல்லா பேஜும் பிரிண்டா இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம ஹால் டிக்கெட்ல இருக்கக்கூடிய ரெஜிஸ்டர் நம்பர் எடுத்து புக்லெட்ல எழுதுங்க, கொஷின் பேப்பர்ல எழுதுங்க. கொஷின் பேப்பர் புக்லெட் நம்பரை எடுத்து OMR ஷீட்ல எழுதுங்க. 4 டிஜிட் நம்பர் எழுதி கீழே ஷேட் பண்ணுங்க. எதுல OMR ஷீட்ல booklet number, question paper booklet நம்பரை எழுதி ஷேட் பண்ணுங்க. OMR ஷீட்ல உங்களை பத்த இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு சில இடங்கள்ல ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். நம்மளுடைய கையெழுத்து போடணும், தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கணும், பேக் சைட்ல இன்விஜிலேட்டர் கையெழுத்து போடணும். எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 200 கேள்விக்கும் பதில் அளிச்சாச்சான்னு கேட்டோம்னா ஆம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேட் பண்ணணும். அதுக்கு கீழே இல்லை எனில் எத்தனை என்பதை விளக்கவும். ஒரு கட்டத்துல எத்தனை விட்டுட்டீங்கன்னு எழுதணும்னு சொல்லுவான். நான் 190 கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன், 10 கேள்விக்கு பதில் சொல்ல முடியல, டைம் இல்லை. அப்ப நான் என்ன பண்றேன், 200 கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்களான்னு கேட்டா இல்லை, இல்லைன்றதை ஷேட் பண்ணணும். அப்ப விடுபட்ட கேள்வி எண்ணிக்கை எத்தனை, 10. அப்ப 10 நாங்க எழுதணும். நான் என்ன ரெக்கமெண்ட் பண்றேன்னா அதுக்கு போகாதீங்க. 200 கேள்விக்கு பதில் சொல்லுங்க, ஆம்னு போடுங்க. கீழே எதுவுமே போடாம விட்டுருங்க. 200 கேள்விக்கு பதில் சொல்லினா முடிஞ்சு போச்சு.
கீழே 0ன்னு போடலாம், ஐஃபன் போடலாம், ஒண்ணுமே போடாம விட்டாலும் விடலாம், உங்க விருப்பம் தான். இப்போ 200 கேள்விக்கு பதில் சொல்லிடுங்க. சார் தெரியலனா என்ன சார் பண்றது? தெரியலனா ஏதோ ஒரு பதில் போட்டுருவாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த 9:15க்கு கேள்வித்தாள் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு கால் மணி நேரம் டைம் இருக்குது, 9:15ல இருந்து 9:30 வரைக்கும். அப்போ நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிகபட்சம் 2ல இருந்து 3 நிமிஷத்துல நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சிடுவோம். முடிச்சுட்டு சும்மா தான் உட்காந்துருப்போம். அந்த டைம் நீங்க ப்ராப்பரா பக்காவா யூட்டிலைஸ் பண்றீங்க. அந்த டைம்ல 10ல இருந்து 15 கேள்வி பதில் சொல்லலாம். நாம பெண்ணை வந்து OMRலயோ கொஷின் பேப்பர்லயோ வைக்கக்கூடாது. ஆனா கொஷின் பேப்பரை பார்க்கலாம், படிக்கலாம். அப்ப நீங்க என்ன பண்றீங்க, கேள்விலாம் பாருங்க, நம்மளுக்கு என்ன கேள்வி தெரியுது, பதில் என்ன, டக்கு டக்குன்னு பார்த்துட்டே வந்துருங்க. தமிழ்னா கண்டிப்பா ஒரு 12 நிமிஷம் டைம் இருக்கும். 12 நிமிஷத்துல 12 கேள்விக்கு பதில் சொல்லலாம். ஜிஎஸ் எடுத்துக்கிட்டாலும் 12 கேள்விக்கு 12 நிமிஷத்துல பதில் சொல்ல முடியும் GROUP 4 லெவல்ல. அப்போ உங்களால எக்ஸாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு 9:30க்கு முன்னாடியே 10ல இருந்து 15 கேள்வி சரியா பதில் போட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, மைண்ட் லெவல்ல, அதாவது மென்டலா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. ஏய் பாடுறா, எக்ஸாமே ஆரம்பிக்கல, 15 கேள்வி சரியா பதில் சொல்லிட்டேன். அப்ப மீதி இருக்க டைம் நான் கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணேன்னா இன்னொரு 165 கேள்வி சரியா போட்டுருவேன். அதுல ஒரு 165, இதுல ஒரு 15, 180 நான் பாஸ், ஸ்டேட்லயே நான் ரேங்க் வாங்கிடுவேன், முடிஞ்சு போச்சு. அப்படிதான் நீங்க தயாராகணும். உங்க மைண்டை அப்படிதான் நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இதை நான் சொல்றேன். நீங்க எவ்வளவு படிச்சிருக்கீங்க, எவ்வளவு ரிவிஷன் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு என்னென்ன தெரியுது, அதெல்லாம் மேட்டரே இல்லை. அந்த 3 மணி நேரத்தை நீங்க என்ன பண்ணணும், நல்லா ஸ்ட்ராங்கா மென்டலி ஸ்ட்ராங்கா வந்து நீங்க அப்ரோச் பண்ணணும். 9:30 மணிக்கு எக்ஸாம் ஆரம்பிக்கும். 9:30 to 12:30 exam. அந்த எக்ஸாமை நீங்க கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுங்க. டைமை கரெக்டாக மேனேஜ் பண்ணுங்க. எல்லா கேள்வியும் பாருங்க. கேள்வியெல்லாம் பார்க்காம விட்டு வந்துடாதீங்க. சார் எனக்கு டைமே இல்லை சார், டைம் பத்தல சார், மேக்ஸ் சால்வ் பண்ணுறதுக்கு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு சார், நான் கடைசியாக 20 கேள்வி பார்க்கல சார், அதெல்லாம் கிடையாது. எல்லா கேள்வியும் பார்த்துருங்க. ஈஸியான கேள்வி கடைசியில் கூட இருக்கலாம். ஆனால் டைம் சரியாக மேனேஜ் பண்ணுங்க. தெரிஞ்ச கேள்விக்கெல்லாம் ஃபர்ஸ்ட்ல ஆன்சர் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. தெரியாத கேள்வியை வெயிட் பண்ணுங்க, அவசரப்பட்டு ஷேர் பண்ணாதீங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு நமக்கு. என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே ஒரு கேள்வி இருமுறை வரலாம். Questions may be repeated, ரிப்பீட்டடா ஒரு கேள்வி வரலாம். அப்ப நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியலனா கூட இந்த கேள்வி இன்னொரு கேள்வி வச்சு ரெண்டுத்துக்கும் நம்ம என்ன பண்ணலாம், ஆப்ஷன் எலிமினேஷன் வச்சு நம்ம அதுல இருந்து சரியான ஆன்சர் கொண்டு வரலாம். தெரியாத ரெண்டு கேள்விக்கு ரெண்டு கேள்வி சரியா போட்டு 3 மார்க்கை வாங்க முடியும். எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப வெயிட் பண்ணுங்க. தெரியலனா விட்டுறாதீங்க. அப்படியே ஆன்சர் தெரியலையா சி போடுறேன் போட்டுறாதீங்க, வெயிட் பண்ணுங்க. ரைட்டு, கொஸ்டின் ரிப்பீட் ஆகலை, வேற என்ன பண்ணலாம், ஆப்ஷன் எலிமினேஷன் பண்ணலாம். நமக்கு தெரியாத கேள்வி என்ன பண்ணலாம்னா, நமக்கு தெரிஞ்ச ஆப்ஷனை வச்சு இதுக்கு இது மேட்ச் ஆகுமா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். அதுவே கூற்று காரணம் கொடுத்துருக்காங்கன்னா கூற்று காரணம் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிச்சிட்டா ஈஸியாக நம்ம ஆன்சரை சூஸ் பண்ண முடியும். மேட்ச் the ஃபாலோயிங்னா இன்னும் ஈஸி. ஏதாவது ஒன்று தெரிஞ்சா போதும், அது கரெக்டாக மேட்ச் ஆகாதான் போதும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், எல்லா மேட்ச் the following answer கண்டுபிடிச்சிடலாம்.
எல்லாத்துக்கும் மேல 1 2 3 4 4 கூற்று கொடுப்பான். 4 பாயிண்ட் கொடுத்துட்டு எது சரி எது தப்புலாம் கேட்பான். அது நமக்கு நல்லா தெரியும், 1 சரின்னு தெரியும், 2 கண்டிப்பா தப்புன்னு தெரியும். எது சரின்னு ஆன்சர்ல போய் 2லாம் கொடுத்துருந்தான்னா 2 வரவே கூடாது. அப்ப அதெல்லாம் தப்பு, மீதி இருக்கிறது ஒரே ஆப்ஷன் தான். அப்ப அதான் ஆன்சரு, அவ்வளவுதான். இதுதான் ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட். இது யாருக்கு பொருந்தும்? நல்லா படிச்சுட்டு போறவனுக்கு பொருந்தும். நல்லா படிச்சுட்டு கேள்விக்கு பதில் தெரியலன்னா ஆப்ஷன் எலிமினேஷன் வச்சு சத்தியமா அடிக்க முடியும். இதுவும் பண்ண முடியலப்பா, இதுவும் பண்ண முடியல, தெரியாத கேள்விகளுக்கு எதுவுமே தெரியல, என்ன பண்ணலாம்? ஒரே மாதிரியான ஆப்ஷனை சூஸ் பண்ணலாம். எல்லா கேள்விக்கும் ஒரே ஆப்ஷன். எனக்கு ஒரு 15 கேள்விக்கு பதில் தெரியல, 185 கேள்வி போட்டுட்டேன், 15 கேள்விக்கு பதில் தெரியல. அப்ப நான் என்ன பண்ணலாம்? அந்த 15 கேள்விக்கும் ஏ அல்லது பி அல்லது சி அல்லது டி ஏதோ ஒரு ஆப்ஷனையே 15 கேள்விக்கும் போடலாம். அது உங்க விருப்பம் தான். ஏ பி சி டி இன்னு ஜிக்ஸாக்ல போடுறதும், அல்லது ஃபர்ஸ்ட் ஒரு 5க்கு ஏ அப்புறம் பி அப்புறம் சி அப்புறம் டின்னு போடுறதும், இல்லை எல்லாத்துக்கும் ஒரே ஆப்ஷன் போடுறதும் உங்க விருப்பம் தான். இது கடைசியா பயன்படுத்துங்க. நம்ம ஓஎம்ஆர்ல கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் சிலதெல்லாம் செய்கிறோம், அந்த மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணுங்க. ஒரு கேள்விக்கு 2 வாட்டி ஷேர் பண்ணீங்கன்னா தப்பு. ஒரு கேள்வியில ஒரு கேள்வியை பார்த்துட்டு 21 ஏன்னு பார்த்துட்டு 21 பின்னு ஷேர் பண்ணா தப்பு. 21 ஏன்னு பார்த்துட்டு 22 ஏன்னு ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அதுவும் தப்பா போயிடும். ஷேட் பண்ணாமலே விட்டுட்டா, மறந்துட்டு விட்டுட்டாலும் தப்பா போயிடும். அப்ப கேர்ஃபுல்லா தெரிஞ்ச கேள்வி, நான் வழக்கமா சொல்றது, தெரியாத கேள்விக்கு நீங்க தப்பா போட்டு மார்க் வரலாம், பிரச்சனை இல்லை. தெரிஞ்ச கேள்விக்கு சரியான பதில் கொடுத்து சரியான மதிப்பெண்ணை வாங்க வேண்டும். இல்லை என்றால் அது மிகப்பெரிய என்னது சின், பாவம். அதை சேர்த்துக்காதீங்க, அது வேண்டாம். கரெக்டான கேள்வி, நமக்கு தெரிஞ்ச கேள்வி கரெக்டான பதில கொடுக்கணுன்றதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு செயல்படுங்க. நம்ம ப்ராக்டிஸ் பண்றதுக்கு OMR உடைய லாஸ்ட் பேஜ்ல ஒரு 4 பேஜ் கொடுத்துருப்பாங்க. சாரி, கொஸ்டின் பேப்பர் புக்லெட்ல 4 பேஜ் கொடுத்துருப்பான். மேக்ஸ் வந்து இல்லை மற்ற சம்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கறதுக்கு ரஃப் ஷீட்டு இடம் கொடுத்துருக்கான். ஸோ அதனால பயப்படாதீங்க. உங்களுடைய தேர்வுகளை நல்லா பண்ணுங்க. Do your exams well, all the very best. இந்த முக்கியமான விஷயம் இதை மட்டும் பார்த்துக்கோங்க. எந்த ஒரு தேர்வுக்கு நம்ம செல்லும் போது என்ன பண்ணணும்னா நம்பிக்கையோட போகணும், தன்னம்பிக்கையோட போகணும். கான்ஃபிடன்ஸ் ரொம்ப முக்கியம். அதை தாண்டி செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், பாஸ் பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கை. நான் பாஸ் பண்ணுவேன், நான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவேன், நான் ஸ்டேட்லேயே கம்யூனல் வைஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வருவேன் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை, அது இருக்கணும். அடுத்தது ஒரு 2-3 கேள்வியை பார்த்துட்டு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். 200 கேள்வி 200 ஈஸியா இருக்காது இல்லை, ஒரு 10-20 கேள்வி கஷ்டமா தான் இருக்கும். அந்த கேள்வியெல்லாம் பார்த்துட்டு ஐயோ முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான், என் வாழ்க்கையே முடிஞ்சு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கக்கூடாது, விட்டு கொடுக்கக்கூடாது. எழுதுல என்ன பண்ணக்கூடாது, நெவர் எவர் கிவ் அப். 2-3 கொஸ்டின் தானே பரவாயில்ல, என் டார்கெட் 180, 180 எடுத்தா நான் ஸ்டேட் லெவலில் ரேங்க் வாங்க போறேன். 2-3 கேள்வி 20 கேள்வி போட்டோம், மீதி 180 நான் சரியா பதில் அளிக்கணும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவான தாட் வச்சிருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அனைத்து கேள்விகளையும் பார்க்கவும் நேரத்தை சரியாக பயன்படுத்தவும். நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி கடைசியில கேள்வி பார்க்க டைம் இல்லை சார், ரொம்ப கடினமா இருந்தது, மேக்ஸ் நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன், டைமே பத்தல, லாஸ்ட் 10 கொஸ்டின் பார்க்கவே இல்லை, அது சரியா போறதா நான் போஸ்டிங் வந்திருக்கோம். நோ, அதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது.
எல்லா கேள்வியும் பார்க்கணும். மேக்ஸ் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சால்வ் பண்ணுங்க. தெரியலனா வெயிட் பண்ணுங்க, கடைசியாக போட்டுக்கலாம். கடைசியாக போடவும் டைம் இல்லைனா சில நேரம் என்ன பண்ணலாம், ஏதோ ஒரு ஆப்ஷன் கூட போட்டு வந்துடலாம். ஆனால் எந்த கேள்வியும் பார்க்காம விட்டுறாதீங்க. நீங்க பார்க்காம விட்ட கேள்விகள் மிக மிக எளிமையாக இருக்கலாம், டேட் ஈஸியா இருக்கும், பார்த்த உடனே ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும் கொஸ்டின்ஸ் எல்லாம். எல்லா கொஸ்டினும் பாருங்க, டைமை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுங்க. விடாமுயற்சி ரொம்ப முக்கியம். நீங்க என்ன பண்ணணும், விட்டுறக்கூடாது. 2 கேள்வி 3 கேள்வி தப்பா, ஓகே நான் ஓடுவேன், அடுத்தது ஓடுவேன், அடுத்தது ஓடுவேன், அடுத்து பெஸ்ட்டாக கொடுப்பேன், அடுத்து அடுத்து அடுத்த அடுத்த கேள்வி நான் சரியா கொடுத்துட்டே வருவேன், நான் கண்டிப்பா பாஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் மனசுல ஓடிட்டே இருக்கணும். பதட்டம் வரக்கூடாது, பயப்படக்கூடாது. நான் படிச்சிருக்கிறேன், நான் படிச்சது வரும், நான் படிச்சது தான் வரும், நான் பாஸ் பண்ணுவேன், நான் கண்டிப்பா பாஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற எண்ணத்தோட போங்க. கட்டாயமா நீங்க ஜெயிப்பீங்க, எந்த மாற்றமும் கிடையாது. சென்று வாருங்கள், வென்று வாருங்கள், வெற்றி நிச்சயம், நாம் வெல்வது நிச்சயம், சத்தியம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நல்லா படிச்சவங்க, நல்லா பிராக்டிஸ் பண்ணவங்க, ரிவிஷன் பண்ணவங்க, டெஸ்ட் போட்டு பார்த்தவங்க பாஸ் பண்ண தான் போறீங்க, எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க வெற்றி பெறுவது உறுதி. உங்களுக்காக நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நல்லபடியா எக்ஸாம் முடிச்சுட்டு வாங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் exam analysis video, exam review video, அதே போல ஜிஎஸ்க்கான answer key, expected cut off, வழக்கமாக ஒவ்வொரு தேர்வுகள் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நடத்தினதுல இருந்து எக்ஸாமுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குது அப்படிங்கிறத நம்ம ப்ரூஃபாக போடுறத வழக்கமாக வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல இருந்து எவ்வளோ கேள்விகள் இருந்ததுன்றதையும் நான் ப்ரூஃபாக அடுத்தடுத்த வீடியோக்குள்ள போடுறேன். இந்த சனிக்கிழமை மதியானத்துக்கு மேலே நம்ம ஒவ்வொரு வீடியோவாக எதிர்பார்க்கலாம். நல்லபடியாக எக்ஸாம் முடிச்சுட்டு வாங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you, all the very best.